ரஜினி, இந்த நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளின் ஆரம்பத்தில் நாம் குறிப்பிட்டது போல போல newsfirst முன்னெடுக்கின்ற இந்த மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் நிகழ்ச்சி திட்டத்தின் ஏழாவது நாள் இன்றைய தினம் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டது.
நிச்சயமாக அதேபோன்று பொதுமக்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு வழங்குவதை நோக்காக கொண்டு இந்த திட்டம் நியூஸ் ஃபர்ஸ்டினால் முன்னெடுக்கப்படுகின்றது.
நியூஸ் ஃபர்ஸ்டோடு பேராதனை பல்கலைக்கழகத்தின் ஒத்துழைப்பும் கிடைத்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயம். கிளிநொச்சி மாவட்டத்திற்கு விஜயம் செய்த நியூஸ் ஃபர்ஸ்டின் மக்கள் சக்திக்கு இந்த பகுதி மக்கள் தமது பிரச்சனைகளை முன்வைத்தனர். அக்கராயன் கங்காதரன் குடியிருப்பு பகுதியிலிருந்து அக்கராயன் வைத்தியசாலைக்கு செல்லும் பிரதான வீதி முழு அளவில் சேதமடைந்துள்ளமையால் மக்கள் போக்குவரத்து செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. வன்னேரிக்குளம் ஆரம்ப சுகாதார வைத்தியசாலை நிரந்தர வைத்தியர் தாதியர் பற்றாக்குறையுடன் இயங்கி வருவதால் தமது வைத்திய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அக்கராயன் பிரதேச வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
இந்த குழந்தை இவ்வாறு அமைதியாக தூங்குகின்றது. இருந்தாலும் அதனுடைய பாதுகாப்பு தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த குடிசையிலே இந்த குழந்தையும் அதனுடைய தாய் மற்றும் தந்தை ஆகிய மூவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு ஆபத்து மிக்க பாதுகாப்பற்ற பிரதேசம் என்பதை உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். சிறிய குழந்தை இவ்வாறான ஒரு பெரிய வளவிலிருந்து அமைந்துள்ள சிறிய குடிசையினுள் எவ்வித பாதுகாப்புமின்றி தூங்குகின்றது. இதன் ஒரு பக்கம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு பாம்பு புத்து காணப்படுகின்றது. இந்த வளவு ஒரு பாதுகாப்பற்ற வளவாக காணப்படுகின்றது. இவர்களுக்கான வீட்டு திட்டம் இதுவரை இன்னும் கிடைக்கவில்லை. எனவே எமது இந்த பயணத்திலே நாங்கள் இவ்வாறு பலரை சந்தித்திருக்கிறோம். இந்த கிராமத்தை பொறுத்தளவில் வீட்டு திட்டம் வழங்கப்படாத பலர் இங்கே எங்களுக்கு தமது சாட்சிகளை முன்வைத்திருக்கின்றார்கள். எமது ஒரே ஒரு கேள்வி, மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட அரசியல்வாதிகள் இவர்களுக்காக செய்தது என்ன? இவர்கள் கேட்கின்ற இந்த கேள்விகள் உங்களது காதுகளில் ஒலிக்கவில்லையா? இதை மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் இந்த திட்டத்தினூடாக நாங்களும் உங்களிடம் முன்வைக்கின்றோம். நியூஸ் செய்திகளுக்காக கிளிநொச்சியிலிருந்து காந்தவேல் மயூரன்.
யுத்தத்தின் பிரதிபலிப்புகளை வன்னேரி குளத்தில் எம்மால் அவதானிக்க முடிந்தது. எவ்வித பாதுகாப்பு மற்ற சூழ்நிலையில் ஓலை குடிசையில் கை குழந்தையுடன் வசித்து வருகிறது ஒரு குடும்பம். மழைக்காலங்களில் குடிசைக்குள் நீர் புகுவதால் வேறொரு இடத்திற்கு இடம்பெயர்ந்து செல்ல வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையை இந்த குடும்பம் எதிர்நோக்கியுள்ளது.
பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர் பூநகரி தெளிக்கரை பகுதி மக்கள். வீட்டுத் திட்டம் வழங்கப்பட்டிருந்தாலும் இதுவரையில் மின் இணைப்பு வழங்கப்படாத நிலையில் தெளிக்கரை கிராம மக்கள் வாழ்ந்து வருகின்றனர்.
நீ மின்சாரம் பூட்டி தரலாம், உங்களுக்கு வீட்டு தளவாடம் எல்லாம் தரலாம்னு சொல்லித்தான் எங்களை ஏஜிஓ ஜிஎஸ் ஆக்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறவே. அப்படியான நிலைமையில நாங்க இருக்கிறோம். இதை நாங்கள் எல்லா இடமும் கொண்டு போனோம். ஏஜிஏக்கு சொன்னோம், ஏஏக்கு சொன்னோம், டிஓக்கு சொன்னோம், சகல பேருக்குமே அறிமுகப்படுத்த எல்லாருக்குமே லெட்டர் அடிச்சு கொடுத்தோம். அதாவது வந்து tamil தேசிய கூட்டமைப்பு ஸ்ரீதரன் எம்பிக்கு லெட்டர் கொடுத்தோம். ஓ உங்களுக்கு கரண்ட் தரலாம்டா. அப்ப வெத்திலையில சின்னங்கிட்ட அங்கஜன் சாருக்கு லெட்டர் எழுதி கொடுத்தோம். ஓ இந்த உங்களுக்கு கரண்ட் வருதுண்டினோம். ஆனா கரண்ட் இங்க வரையில அரசியல் சம்பந்தப்பட்ட ஆகலும், அரசியலுக்கு வேலை செய்யற ஆக்களும், அரசியலுக்கு ஹெல்ப் பண்ண ஆக்களுக்கும் இந்தா பூட்டிட்டு போறோம்னு பூட்டிட்டு போயினோம்.
யுத்தத்தின் வடுக்களை சுமந்தவாறு வாழ்ந்து வரும் குடும்பத்தினரை கிளிநொச்சி ஊற்றுப்புலத்தில் சந்திக்க முடிந்தது. ஊற்றுப்புலம் அரசினர் tamil கலவன் பாடசாலை மாணவர்கள் எமது குழுவினருக்கு அமோக வரவேற்பு அளித்தனர். பாரம்பரிய முறைகளை பாவித்து விவசாயத்தினை மேற்கொண்டு வருகின்றனர் கோணாவில் விவசாயிகள். எனினும் நெற்களை களஞ்சியப்படுத்த முடியாதுள்ளதாகவும் நிர்ணய விலைக்கு தங்களிடம் நெல்லினை கொள்வனவு செய்வதில்லை எனவும் விவசாயிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை உவா மாகாணத்தின் கப்பத்திகொல்லாவ ஸ்ரீ தர்மாராமா ஆகிய கிராமங்களுக்கு மக்கள் சக்தியின் பயணம் தொடர்ந்தது. இதன்போது வீதி நாடகம் ஒன்றும் அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன் பின்னர் கப்பத்திகொல்லாவ, ஹிந்துகம, விசுவல, விபிரிவெவ, குவல்பெந்தவல ஆகிய கஷ்ட பிரதேசங்களுக்கு சென்று மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராயப்பட்டது.
newsfirst மக்கள் சக்தியின் இல்லங்கள் தோறும் நிகழ்ச்சியூடாக ஒரு கட்டமாக நாம் தற்பொழுது அனுராதபுரம் மாவட்டத்தின் கபித்துக்கொல்லாவ பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட ஒரு கடினமான, அதாவது ஒரு பின்தங்கிய கஷ்ட பிரதேசத்தை வந்தடைந்திருக்கின்றோம். இந்த பகுதிக்கு நாம் வருவதற்கு மிகுந்த சிரமத்தை எதிர்நோக்க நேரிட்டது. அதாவது வெப்பமான காலநிலை நிலவுகின்றது. இந்த நிலைமையிலே நாம் ஒரு கடினமான பாதையை கடந்து இந்த இடத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம்.
நமது மற்றைய பிரிவினர் விஹார ஹல்மில்லாவ, ஹல்மில்லவட்டிய, யக்கவல ஆகிய கிராமங்களுக்கு சென்றிருந்தனர். யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் அச்சுறுத்தலை எதிர்நோக்கிய இந்த மக்கள் இன்னும் பல்வேறு துன்பங்களை அனுபவிக்கின்றனர். சப்ரகமு மாகாணத்தின் ஹவத்த பகுதியில் நியூஸ் ஃபர்ஸ்டின் மக்கள் சக்தியின் பயணம் ஆரம்பமானது.
இன்றைய தினம் நாவலகாந்த, யாயின்ன மற்றும் மடலிகம் ஆகிய பகுதிகளுக்கு சென்று மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராயப்பட்டது. ரத்னபுரி மாவட்டத்துக்கு சென்ற மற்றைய குழுவினர் வட்டுப்பன மேற்பிரிவு, மானான, நிவித்திகல் ஆகிய பகுதிகளுக்கு சென்றனர்.